வணக்கம். இப்போ வந்து காலையில் மணி 5:15 ஆகுது. இதுலேருந்து நான் ஒரு 7-8 மணி வரைக்கும் என்ன செய்கிறேன் அப்படின்றதான் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். மணி 5:15 எழுந்திரிச்சிட்டேன். ப்ரஷ் பண்ணிவிட்டு பால் காய்ச்சலான்னு பால் ஊற்றுறேன். அடுப்பை நீங்கள் சர்வீஸ் விடும்போது சொன்னாங்க, பாத்திரத்தில் வந்து பாலை ஊற்றிட்டு தான் அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் நீங்கள் அடுப்பில் எடுத்து வைக்கணும் அப்படின்னாங்க. அதனால தான் சரி பற்ற வச்சதுக்கப்புறம் பாலை எடுத்து வைக்கலாம். வெல்லம் போட்டாச்சு. இங்கே தப்பால் பார்த்திங்கன்னா சேஃப்டிக்காக 3 தப்பால் இருக்கும். இது பார்த்திங்கன்னா லாக் எடுத்துக்கிட்டு செகண்டு, தேர்டு. வாசல் கொட்டலான்னு போனால் இருட்டாக இருக்குது. வாசலிட்டு போட்டுருவோம். போட்டாச்சு. தண்ணி தெளித்து கோலம் போட்டுடலாம். நாளைக்கு கோலம் போட்டாச்சு. செவ்வாய்க்கிழமன்றதுனால ஸ்டார் கோலம் போட்டிருக்கேன். 6 மணிக்கெல்லாம் விளக்கேற்றணுன்றதுனால வீட்டுக்கு ஒரு காமாட்சி விளக்கும் வாசலுக்கு ஒரு அகல் விளக்கும் ஏற்றிருக்கேன். வாசலை கொண்டு போய் அகல் விளக்கு வச்சிடலாம். மணி 5:35 ஆயிடுச்சு. தம்பி வேறு கிரவுண்டுக்கு கொண்டு போய் விடணும். பால் காய்ச்சினது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பால் கொதிஞ்சிருச்சு. பாலையும் ஆஃப் பண்ணிடலாம். காலையிலே 2 ஊதுபத்தி எடுத்து வீட்டில் நம்ம ஏற்றி வச்சோம்னா வீடு நறுமணமாக இருக்கும். காலையில் அந்த பக்தி நமக்கே தானாகவே வந்துடும். அதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த கூடை நான் நைட்டு போட்ட கூடை மடக்கி வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு சொருகலை, காது போடல. நான் ஏன் கூடை போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஆறாக போகுதுன்னா நான் வாசலில் வச்ச அகல் விளக்க வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். காலையில் எழுந்திரிச்சி ஒரு குளியல் போட்டுட்டு இதுமாரி செஞ்சோம்னா நமக்கும் அந்த வித்தியாசம் தெரியும். உடம்பும் சுறுசுறுப்பாக இருக்கும் அந்த நாள் ஃபுல்லும். இது என்ன பேகுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளதை நான் தனியாக எடுத்து வச்சுருவேன். இது வந்து பாட்டு புக்கு நோட்டும் வந்து இந்த கவர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாக்ஸ் மட்டும்தான் இருக்கும். பாப்பாவோட தம்பி சாக்ஸ் மட்டும்தான் இருக்கும்.
இந்த குட்டி சாக்ஸ் வந்து பாப்பாவுக்கு உள்ளது, ஸ்கேட்டிங் கிளாஸ்க்கு உள்ளது. இதுதான் தம்பியோடது. அவர் அக்கா வீட்டில் இருக்கிறதுனால எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதா வேண்டியதாக இருக்குது. அந்த ஷூலேயும் ரெண்டு சாக்ஸ் வச்சாச்சு. பாருங்க, டிஷர்ட் எடுத்து வச்சுருக்கேன், ட்ரெஸ்ஸு, பால் ஊற்றி வச்சுருக்கேன், வாட்டர் பாட்டிலு, கிட் பேக், இதெல்லாம் இப்போ நான் எடுத்துகிட்டு போகணும். அங்கே அம்மா வீட்டிலேருந்து அக்கா வீட்டுக்கு போகணும். இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே மணி 6 ஆக போகுது. 6:20க்கு கிளாஸ் அவருக்கு. ரவுண்டு விட்டுட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், மணி 6:40 ஆயிடுச்சு. இப்போ வந்து வீடை மட்டும் கூட்டி க்ளீன் பண்ணிடுவோம். அதுக்குள்ளே மணி 7 ஆயிரும். அடுத்து டிஃபன் பார்க்கலாம். கூட்டும் போது எப்படியா இருந்தாலும் நமக்கு முடி கையில் வருது. நீங்கள் நினைக்கலாம், என்ன கவரில் முடி சேர்க்குறாங்களேன்னு சொல்லிட்டு. இங்கே வீட்டு வாசலே வருவாங்க, கிராம் கணக்கில் முடி எடுத்துக்கிறோம், செக்கு முடின்னு சொல்லிட்டு. அதுக்காக உள்ளது தான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து புரிஞ்சுக்கிறவங்க கிண்டல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா 50 ரூபா கிடச்சிச்சின்னா நம்ம பால் வாங்கலாம், வெல்லம் வாங்கலாம், ஒரு துணி சோப்பு கூட வாங்கிக்கலாம். அதுக்காக தான் நான் இதுமாரி பண்ணுறேன். அதுமாரி எண்ணெய் பாட்டில்லாம் தூக்கி எறிய மாட்டேன். அல்லது இந்த 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலு இருக்கிறது, கொட்டாங்குச்சி கூட எடைக்கு எடுப்பாங்க. அதெல்லாம் சேகரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து தான் லைஃப்லாம் ஓடிக்கிட்டுருக்கு. உங்களாலையும் எவ்வளோ சேமிக்க முடியுமோ இதுமாரி சிறுக சிறுக சேமிங்க. இங்கே பாருங்கள், நான் அப்பப்போ கிடைக்கிறது இதுமாரி ஒரு சாக்கில் கம்பி இதுமாரி கட்டி விட்டுக்குவேன் ஜன்னலில். அதில் பார்த்தீங்கன்னா இதுதான் அது வேஸ்ட் அண்ட் சர்ஃப் எக்ஸல் லிக்யூடு, கொட்டாங்குச்சி, எண்ணெய் பாட்டிலு அது. இது பார்த்தீங்கன்னா பாப்பா அந்த வரைகிற பேப்பர், டெஸ்ட் எழுதி பார்க்குற பேப்பர் வேஸ்ட்டு தான் அது. இதுவும் அந்த கடையில் போட்டுருவேன், காயலாங்கடையில். பால் வாங்குறதுக்காக ரெடியாக பாத்திரம் எடுத்து வச்சாச்சு. மூடி போட்டு வச்சுப்போம் எதுக்கும். இதுக்கு இடையில வேலைக்கு போகிறவங்க கூடை கேட்டாங்க, நடுத்தர கூடை அப்படின்னு சொன்னாங்க அம்மா. அதுக்காக இன்னும் சொருகல, அதான் சரி காது போட்டுடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு காலையிலே இதில் உட்கார போகிறேன். நீங்கள் பாருங்கள், உள்ளே ஃபுல்லாக சொருகிட்டேன். சொருகி தான் இருக்கேன், எனக்கு காது போடலை. ஆனால் அந்த பிட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம காது போடும் போது அதுக்குள்ளே இதை சொருகுனா அது டைட்டாக இருக்கும் அப்படின்றதுனால எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தான் பால்காரவங்க வந்தாங்க, நல்லா ஒரு கிளாஸ் மட்டும் டீ வச்சுருக்கேன். இப்போதைக்கு இவ்வளோ தூரம் காது போட்டிருக்கேன். ரெண்டாவது காது பாதி போட்டிருக்கேன். இப்போ டீ கொதிஞ்சிருக்கான்னு பார்க்கலாம். டீயும் கொதிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு காதும் போட்டாச்சு. காது போட்டும் கட்டியாச்சு, நல்லா டைட்டாக இருக்கிறத கட்டியாச்சு.
மணி இப்போ 8 ஆக போகுது. இதுவே வந்து நம்ம ஸ்கூல் லீவுன்றதுனால தான் காலைல இந்த வேலை பார்க்க முடியுது. ஸ்கூல் ஓப்பன் பண்ணேன்னா நான் அந்த வீடியோ போடுறேன், எப்படி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டயத்தை எப்படி நம்ம கீப்பப் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போடுறேன். இப்போ லீவுன்றதுனால தான் இந்த கூடையெல்லாம் இப்போ காலைல போடுறேன். இங்கே ரெண்டு ஜீவன் இருக்காங்க. மணி 8 ஆக போகுது. ஃபுட்டு போட்டுடலாம் மீனுக்கு. அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கி வந்து நான் 5:15லேருந்து 8 மணி வரைக்கும் பண்ண வீடியோவை நான் போட்டிருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மணி 8 ஆயிடுச்சு. எல்லாம் தம்பி அழைக்க போகணும். ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் உஷா.